SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, அமைதி எங்கு இருக்கிறது? ஒரு நாட்டில் அப்பப்போ ஏதாவது போட்டிகள் நடத்தி வெற்றி பெறுபவர்களுக்கு சன்மானம் அளிப்பது அந்த மன்னனுடைய வழக்கம். ஒரு முறை அமைதினா என்ன அப்படிங்கிற தத்ரூபமான ஓவியமா வரைகிறவங்களுக்கு மிகச்சிறந்த பரிசு வழங்கப்படும் அப்படின்னும் அறிவிச்சாரு. இந்த விஷயம் ஊர் முழுக்க தண்டோரா போடப்பட்டது. இதையடுத்து நாட்டின் முன்னணி ஓவியர்கள் அமைதி பிரதிபலிக்கும் வண்ணம் தத்ரூபமான பல ஓவியங்களை வரைந்து அரண்மனைக்கு எடுத்துட்டும் வந்தாங்க. மன்னன் ஒவ்வொரு ஓவியமா பார்வையிட்டுக்கிட்டே வந்தான். ஒவ்வொரு ஓவியரும் ஒவ்வொரு மாதிரி பிரதிபலித்து இருந்தாங்க. ஒருத்தர் அழகான ஏரிய ஒரு அழகிய மலையின் அடிவாரத்துல இருக்கிற மாதிரி வரைஞ்சிருந்தாரு. மலையின் பிம்பம் ஏரியின் பிரதிபலிப்பது பார்க்கவே ரம்மியமாகவும் இருந்தது. மற்றொருவர் பார்த்த உடனே பறிக்க தூண்டும் வகையில மலர்களை தத்ரூபமா வரைஞ்சிருந்தாரு. இப்படி ஒவ்வொருவரும் அமைதியை தங்களுக்கு தோன்றின ஓவியத்துல பிரதிபலிச்சிருந்தாங்க. ஆனா ஒரே ஒரு ஓவியத்தில் ஒரு மலை மேலிருந்து ஆக்ரோஷமாக கொட்டும் நீர்வீழ்ச்சியின் படம் வரையப்பட்டிருந்துச்சு. அது மட்டுமா, இடியோட மழை வேற கொட்டிட்டு இருந்தது. இது அமைதியே அல்ல. உற்று பார்த்தப்போ நீர்வீழ்ச்சியின் கீழே இருந்த மரம் ஒன்றில் கூடு கட்டியிருந்த பறவை ஒன்று தனது குஞ்சுகளோடு காணப்பட்டது. அரசர் அதை பார்த்து வியந்தார். உடனே தன்னுடைய பணியாட்களிடம், இந்த ஓவியத்தை வரைந்தது யார்? அவரை நான் உடனே பார்க்க வேண்டும் அப்படின்னு தன்னோட பணியாளர்கிட்ட சொன்னாரு. சம்பந்தப்பட்ட ஓவியரை எதிரே கொண்டு வந்து நிறுத்தினாங்க அந்த பணியாளர்கள். மன்னர் அந்த ஓவியரை பார்த்து, இந்த ஓவியம் தத்ரூபமாக பார்க்க அழகாக இருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆக்ரோஷத்தோட கொட்டும் அருவி, இடியுடன் கூடிய மழை, கீழே மரத்தில் தனது கூட்டில் வாழும் ஒரு பறவை. ஆனா இதில் அமைதி எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த ஓவியர் சொன்னாரு, மன்னா, சப்தமும் பிரச்சனையும் போராட்டமும் இல்லாத இடத்தில் இருப்பது அமைதி இல்லை. இவை எல்லாம் இருக்கும் இடத்தின் நடுவே இருந்து கொண்டு எதற்கும் கலங்காமல் எதுவும் தன்னை பாதிக்க விடாமல் பார்த்து கொண்டு உள்ளுக்குள் அமைதியாக இருப்பதே உண்மையான அமைதி. அப்படி பார்க்கும்போது குஞ்சுகளுடன் இருக்கும் இந்த பறவையே பரிபூரணமான அமைதியில் இருக்கிறது என்று அந்த ஓவியர் சொன்னார். அதை கேட்ட அரசன் வியந்தான். சபாஷ், அமைதிக்கு ஒரு அற்புதமான விளக்கம் அப்படின்னு கைத்தட்டி மன்னன் அந்த ஓவியருக்கே முதல் பரிசையும் கொடுத்தான். அமைதி என்பது நமக்கு உள்ளதான் இருக்கு, அதை வெளியே தேட தேவையில்லை. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.